வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசியை பற்றி. இன்னைக்கு எல்லாரும் இந்த ராசியை பற்றி அதிகமாக பேசுவாங்க. ஏன்? ஏழரை சனி தொடங்க போகுது. ஜென்ம நட்சத்திரத்துக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வரப்போகிறார். என்னென்ன கொடுப்பார்? தரித்திரம், நஷ்டம், பயனற்ற அலைச்சல், வெகு தூர பயணம், கட்டுக்கடங்காத அளவுக்கு செலவு, மனம் எப்போதும் சங்கடத்திலேயே வச்சுக்கும், வேலை இல்லாமல் போயிடும், வருவாய் இல்லாமல் போயிடும், எந்த தொழிலையும் செய்ய முடியாமல் போயிடும், பணமெல்லாம் பல வழியில் நஷ்டமாகும். அதுவும் மாரக திசையாக நடக்கணும் அப்படின்னாக்கா உச்சபட்சமாக மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இதுதான் ஏழரை சனியுடைய பொதுவான கருத்து. இன்னும் கூட்டி போனால் சிந்தை, அதை புத்தி கூட சரியாக தெளிவில்லாமல் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா காரியங்களும் கெட்டு போயிடும். மனைவி மக்களை விட்டு ஏதோ ஒரு வகையில் பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். ஆடு மாடு வச்சுருக்கும் கூட சுத்தமாக உங்களுக்கு அழிஞ்சு போயிடும். விருப்பத்துக்கு மாறாக எங்கேயாவது நீங்கள் வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திடும். 12ஆம் இடத்து சனி செய்யக்கூடிய தகவல்கள், நூல்கள், நம்மளுக்கு ஜோதிட நூல்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்ட ஒரு கருத்து. இதைய ஒட்டு மொத்தமாக மேச ராசியில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும் அதை சொல்கிறதும் கூட தவறு தான். ஏன்னா நூல்கள் வந்தது பொய் இல்லை, நடக்கும், இப்படித்தான் நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த சனி 12ஆம் இடத்துக்கு வரும்போது 10, 11க்கு சொந்தமான ஒரு சனி பகவான் தசை நடத்தும் போது தொழில் வரக்கூடிய லாபங்கள், நீ எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நம்மளுக்கு பாலடையும். இது ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்ட கருத்து. இது விதி, இதுதான் ரூல்ஸ், பேசிக் இது. ஆனால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் மாறி சனி என்ன சாரத்தில் நிற்கிறார் அப்படின்னு பார்த்து அந்த கிரகம் எங்கே நிற்கிறதோ அதுக்கு தகுந்தாற் போல் தான் பலன் தருமே தவிர, இதுபோல் மொத்த பலனையும் மேச ராசிக்கு இலக்கணக்காரர்களுக்கு இறக்கி வைக்காது. பொதுவாக மேச ராசிக்கு அதிகமான நட்டங்கள் வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்டிங், ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா ஆரம்பம் 2.5 வருஷ காலம் கொடிய பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது ஜோதிட நூல்களால் எழுதப்பட்ட ஒரு பழைய பழைய கருத்துன்னு சொல்ல எடுத்துக்காம விட முடியாது, நடக்கும். ஆனால் எப்போ எங்கேயாவது ஒருத்தருக்கு நடக்கும். தசாபுத்திகள் இருக்குது, சனி நின்ற நட்சத்திரங்கள் நிற்கிது இருக்குது, சனி சுபகிரகத்தோட சேர்க்கை இருக்குது, சுபகிரகத்தோட பார்வையை வாங்கியிருக்கு. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இந்த ஏழரை சனி உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். தடைகள் இருக்கும், இல்லாமல் போகாது. ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயம், செலவுகள் அதிகமாகும். சரி, வருமானம் வருமா? 10க்கும் 11க்கும் உண்டான ஒரு அதிபதி 12ஆம் இடத்துல ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் கிடைச்சிரும். என்ன, சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு விரயமாகும். பொதுவாகவே எந்த ஒரு வார்த்தைகளையும் எந்த ஒரு நிகழ்வுகளையும் உங்கள் மனது உள்வாங்குதோ நீங்கள் அதுபோல் ஆயிடுறீங்க அப்படிங்கிறது விதி. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுபோல் ஆயிடுறோம் அப்படிங்கிறது விதி. பொதுவாகவே மேசராசிக்கு இந்த மாதிரி பயந்து போகக்கூடிய, இறங்கி போகக்கூடிய தன்மை இருக்காது. என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தன்மை அந்த இடத்துக்கு இருக்கும். செவ்வாயோட வீடு. அந்த அதிகாரத்தை, அந்த ஃபோர்ஸை, அந்த ஸ்பீடை, ஏன்னா ராசி சரராசி, அதிவேகமான ஸ்பீடு இருக்கும். இவங்க எப்போவுமே நான் சொந்தமாக தான் ஏதாவது பண்ணிக்கணும், அடுத்தவங்கள்ட்ட கையை கட்டி நின்று வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தனித்தன்மையான குணாம்சம் கொண்டவங்க இவங்க. ஆனால் ஊரே சேர்ந்து சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களையும் கொஞ்சம் அசைச்சு பார்க்கத்தான் செய்யும். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னாக்கா, எதையும் உள்வாங்க வேண்டாம். இந்த கேலக்சியில் எப்போவுமே கிரகங்கள் மாறிக்கிட்டு தான் இருக்கும். அது நிற்காது, சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கிரகம் ஒரு பக்கம் நம்மளுக்கு மாறப்போகுது, மாறிக்கிட்டு தான் இருக்கும். அதன் கீழே தான் நம்ம வாழணும். அதுக்குண்டான கதிர்வீச்சு நம்ம உடம்பு மேலே பட்டு தான் ஆகணும். அதுக்குண்டான நேரத்தில், அதுக்குண்டான டைமில் நாம் சில தண்டனைகளை, சில கஷ்டங்களை அனுபவிக்கணும். அதே போல் சுபங்களையும் அனுபவிக்கத்தான் வேணும். இது இயற்கையோட விதி. இதை அதிகம் பண்ணிக்கிறதும் குறைச்சிக்கிறதும் நம்மளுடைய எண்ணத்தை, மனசை பொறுத்து தான் இருக்குது. எப்படி அப்படின்னா, யாருமே அசைக்க முடியாது மேசராசிக்காரங்களை. ஒரு துளி கீழே சாய்ச்சிட முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பலம் மேசராசிக்கு உண்டு. அவங்களையவே திரும்ப திரும்ப நீங்கள் உங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சு, இனிமேல் உங்களால் வெளியேற முடியாது, தரித்திரம் நஷ்டம் உங்களை தொடரப்போகுது, தேவையில்லாத தூரதேச பயணம் ஏற்பட போகுது, கட்டுக்கடங்காத அளவுக்கு சக்தி, உங்களோட சக்தியை மீறிய அளவுக்கு செலவுகள் வரப்போகுது, உன் மனசுக்குள்ளே எப்பவுமே சங்கடம் வரப்போகுது அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை நம்மக்கிட்ட பதிவு பண்ணும்போது நம்மளுடைய ஆள் மனசு அதுவாக சிந்திக்கும். இந்த தைரியத்தையும் மீறி ஒருவேளை நடந்துருமோ, அந்த போல் ஒரு சின்ன புள்ளி அளவுக்கு உங்களுக்கு அது ஏற்பட்டாலும் கூட, அந்த எண்ணங்கள் ஏற்பட்டாலும் கூட கட்டாயம் இந்த பகுதி எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். தீய பலன்கள் எல்லாமே உங்களை நோக்கி வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். டே பாரியா, மேசராசிக்காரங்க பலம் குறைஞ்சிட்டாங்க, நம்ம கொஞ்சம் கிட்ட போவோம் அப்படின்னு. ஒவ்வொரு சனியும் கிரகங்களும் தன் கதிர்வீச்சை மனிதனுடைய உடம்புல செலுத்தத்தான் செய்யும். ஏன்னா அதுக்கு அடியில் தான் நம்ம வாழ்கிறோம், வாழ்ந்து தான் ஆகணும். அப்படி வாழக்கூடிய நாம் அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு நம்ம படக்கூடிய இப்படித்தான் படும், இது இந்த தான் செய்ய போகுது அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாத வரைக்கும், அதை பார்த்து நம்ம பயப்படாத வரைக்கும் நம்மளுக்கு துக்கம் இல்லை, துயரமும் இல்லை, நட்டமும் இல்லை. என்னைக்கு ஒரு பொருளை பார்த்து, ஒரு பேயை பார்த்து பயப்படுறோம் இல்லையா, அது போல தான் இது. எந்த ஒரு பொருளை பார்த்து நம்ம பயப்படுறோமோ, எந்த ஒரு பொருள் நம்மளுக்கு தீங்கிழைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே, ஆள் மனசுக்குள்ளே நினைக்கிறோமோ, அன்னைக்கு அதுக்கு தீங்கிழைக்க ஆரம்பிச்சிடும். இதுதானே விதி, இயற்கையோட விதி. நீ என்ன நினைக்கிறியோ அதுவாகவே மாறி போகிறேன்னு சொல்லி அர்த்தம். அப்போ நீங்கள் சனியாகவே மாறிடுறீங்க. இந்த தீய பலன்கள் நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. நம்மளுக்கு சனிக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஒரு பக்கம் பின்னாடி 12ஆம் இடத்துல நிற்கிது, இருக்கட்டும், விரயத்தை கொடுக்கும், கொடுக்கட்டும், சம்பாரித்து விரயத்தை கொடுக்கட்டும், வருமானம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்க போகுது. இதை யாரும் தடுக்க முடியாது. அப்போ ஜாதகமே பார்க்க வேண்டாம்னு சொல்கிறோமா, இந்த பலன்கள் பூரா பொய்யா அப்படின்னாக்கா தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படித்தான் சொல்கிறாங்க, இதைத்தான் நம்மளுக்கு சனி செய்யணும்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ, இருந்தாலும் என்னுடைய எண்ண பிரகாரம் என்னுடைய முயற்சியின் மூலிமா நான் மேலே வந்துட முடியும், இதுக்கு கட்டுக்கடங்காத ஆள் தான் மேசராசிக்காரங்க அப்படின்னு சொல்லிடுற எண்ணங்கள் மனசுக்குள்ளே பதியும் போது இந்த சனியுடைய கதிர்வீச்சு தன்னுடைய வேகத்தை, வீரியத்தை கட்டாயம் குறைச்சிக்கும். இப்போ நீ 2.5 வருஷம் நம்மளால் பொழைக்கவே முடியாதா? அடுத்த ஜென்மச்சனி வரப்போகுது, இன்னும் க்ளோஸ் பண்ணி காமிச்சிருமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கடந்த ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கிரகங்கள் நகராமல் இல்லை, ஏழரை சனியும் ஜென்மச்சனியும் வந்துட்டு போகாமல் இல்லை. இதனுடைய தாக்கம் என்னைக்கு அதிகப்பாச்சு அப்படின்னா, அதை பற்றி பேசும்போது, அதை பற்றி நினைக்கும் போது, அந்த சனியை பற்றி திரும்ப திரும்ப நம்ம பேச நாம் சனியாகவே மாறிடுறோம். அதுக்குண்டான குணாம்சம் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனோட கதிர்வீச்சை நாமளே போய் வாங்குகிறோம்.
அப்போது நாம் அதிகமான ஆசைகள் மூலியமாகவும் சனி எப்போ நல்லது பண்ணுன்னு தெரியுங்களா? நீ நேர்மையாக இருக்கும்போது உனக்கு ஒரு தொந்தரவும் பண்ணாது, ஒரு கஷ்டமும் கொடுக்காது. சனிக்கு பிடித்தமான ஒன்றே நேர்மை தான். சனியோட கதிர்வீச்சுக்கு பிடிச்சமான ஒன்று நேர்மையாக நடந்துக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது மட்டும்தான். அதையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த சனியிலிருந்து நம்மளால் வெளிவந்துட முடியும். தண்டனை கொடுக்க போது தண்டனை கொடுக்க போது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எதுக்கு தண்டனை கொடுக்கும்? தப்பு பண்ணியிருந்தால் தானே தண்டனை கொடுக்கும். நாம் எதுவும் பண்ணல. சரி, முன்னோர்கள் செய்த கர்மவினை பிரகாரம் இந்த சமயத்தில் சனி தண்டனை கொடுக்கும், கொடுக்கட்டும், எவ்வளோ பெருசாக வந்துட போகுது. முன்னோர்கள் செஞ்ச தப்பை நாம் அனுபவிக்கிறதுக்கு உண்டான அருகதைக்கு நம்ம தான் கட்டாயம் அதுக்கு முன்னாடி நிற்கணும். ஏன்? தாத்தாவுடைய சொத்து எப்படி பேரனுக்கு சொந்தமோ அதே போல் தாத்தாவுடைய கர்மவினை அனுபவிக்கிறதுக்கும் நாம் அதுக்கு சொந்தக்காரங்க தான். இப்போ தாத்தாவுக்கு ஒரு 10 கோடி ரூபா சொத்து இருக்குது அப்படின்னாக்கா கேஸை போட்டு வாங்கிட மாட்டோமா? அதே போல் அவங்க செஞ்ச நல்வினை தீவினைகளுக்கு நம்ம பொறுப்பேற்று தான் ஆகணும். அதிலிருந்து சிறு பகுதியை நம்மளை அனுபவிக்க சொல்லும் சனி பகவான். அதை அனுபவித்து முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா பின்னாடி மீண்டும் அந்த பதிவுகள் மேலே வராது. எவ்வளோ தூரத்து இருக்கும்? நம்மளுடைய வாழ்க்கையை முடக்கி போடுற அளவுக்கு அந்த கர்மவினை இருக்குமா? அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. ஒரு சிறு பகுதி தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ முன்னோர்கள் தவறு பண்ணியிருக்கும் போது அதை சனி இந்த காலத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் திருப்பி கொடுக்கக்கூடிய காலம். எப்படி? பொருளாதார விரயங்கள், பணம் எவ்வளோ சம்பாதிச்சோம் கையில் நிற்காமல் போகிறது, சில தேவையில்லாத கோபம், டென்ஷன் நம்மளுக்கு வர்றது, இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் மூலிமா இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையை நம்மளுக்கு கொடுக்கும், கவனமாக இருந்துக்க அப்படின்னு சொல்லி. அதையை கடந்து வந்துடுறது வர முடியுமா அப்படின்னாக்கா உங்களுடைய வழிபாடும் உங்களுடைய மனதுடைய திடமும். ஏன் இந்த மேசராசிக்கு மட்டும் மனசை பற்றியுமே சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, திடமான மனசு கொண்டவங்க. செவ்வாயோடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னாவே வலுவான ஆளுங்க தான். எதுலேயும் இவங்களெல்லாம் அசைச்சிக்கவே முடியாது. எந்த சோகத்தையும் தாங்கிக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தான் எதிர்த்து நின்று போராடி ஜெயிச்சிருவாங்க. மற்ற ராசிக்கு அப்படி இல்லையா அப்படின்னு சொன்னால் இருக்கும், விருச்சிகத்துக்கும் சிறு பகுதி இருக்கும். இருந்தாலும் மேசத்துக்கு அது உண்டான குணாம்சம் என்னை பொறுத்த வரைக்கும் தனி. இந்த ஏழரை சனி என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களை ஒன்றுமே பண்ணாதுன்னே சொல்லலாம். ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு சொன்னால் திரும்ப திரும்ப நீங்கள் அதையே வாங்காமல் இருந்தீங்கன்னா சரி. ஊரே சேர்ந்து உங்களை நீங்கள் வீணாக போயிடுவீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அது பழிச்சாலும் பழிச்சிடும். இந்த வார்த்தைகளை வாங்க வேண்டாம், சுபமான வார்த்தைகளை வாங்க, ஏன்னா ஒன்றும் பண்ணாது அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் மனசுக்குள்ளே வளர்த்துக்கிட்டு வரும்போது சனியோடைய தாக்கம், அதனோட கதிர்வீச்சு நம்மளுடைய உடம்பு வரைக்கும் எட்டாது.
எதுவாக இருந்தாலும் உங்களால் சமாளிச்சிட முடியும். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய முழு அதிகாரம் மேசராசிக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோடய தனிப்பட்ட கருத்து, இந்த ஏழரை சனியுடைய ஸ்டார்டிங் 2.5 வருஷம் உங்களைய எதுவும் பண்ணாது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.